ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ அதிகமாகவே சாதிக்க வேண்டும் என்ற ஒரு வெறியோடு இருக்கிறாய். எல்லோரும் என்னை பார்த்து என்னென்ன கேலி கிண்டல்கள் செய்தார்கள். அவர்களுக்கு மத்தியில் நான் நிச்சயமாக ஜெயித்து காட்ட வேண்டும் என்று ஒரு வீரத்தோடு ஒரு முயற்சியில் இறங்கி இருக்கிறாய். அதை நினைத்து நான் மிகவும் பெருமை அடைகிறேன். என்னுடைய பிள்ளையாகிய நீ நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை காணத்தான் போகிறாய். ஆனால் ஒன்று தங்கமே, நான் சொல்வதை முழுமையாக கேள். என்ன தெரியுமா? எவ்வளவோ நீ முயற்சிகளை செய்திருக்கிறாய். எல்லா முயற்சியிலும் நடுவில் சில தோல்விகள் வந்தவுடன் நீ அப்படியே தடம் மாறி வேறொரு முயற்சியை எடுப்பதற்காக நகர்ந்து விட்டாய். ஆனால் தங்கமே, இந்த முறை உன்னுடைய வாழ்க்கையில் இந்த இது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. எவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்து கொண்டு இருக்கும் விஷயத்தில் உனக்கு எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் நீ இப்பொழுது எடுத்திருக்கும் முடிவை நீ நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றக்கூடாது. எல்லாவற்றிலும் நான் ஜெயிப்பேன், எல்லாவற்றிலும் நிச்சயமாக நான் ஜெயித்து போராடி முன்னுக்கு வருவேன் என்ற நம்பிக்கைக்கு நீ வர வேண்டும் தங்கமே. யார் வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த தோல்வியை பார்த்தும் எது வேண்டுமானாலும் கேலி கிண்டல்கள் செய்யலாம். ஆனால் அனைத்து கேலி கிண்டல்களையும் உடைத்து எறிந்து நீ முன்னுக்கு வர வேண்டும் என் தங்க பிள்ளையே. வாழ்க்கையில் எத்தனையோ பெயர் எத்தனையோ விஷயத்தை எல்லாம் சொல்வார்கள். ஆனால் சொல்பவர்கள் எல்லாம் உன் கூடவே இருப்பார்கள் என்பது இருக்கிறதா? இல்லைதானே. அதனால் எல்லா விஷயத்திலும் முதலில் பொறுமை கொள். எல்லா விஷயத்தையும் தாராளமாக துணிந்து செய்வேன். எல்லா விஷயமும் எனக்கு பிடிக்கும், அதனால் நான் செய்வேன் என்ற நம்பிக்கைக்கு வா. அதையெல்லாம் நீ விட்டு விட்டு தேவையே இல்லாமல் எப்பொழுதும் செய்து கொண்டு இருக்கும் விஷயத்தை, வாழ்க்கையில் சில விஷயங்கள் வருத்தப்படுவது போல இருந்தால் அந்த விஷயத்தை பாதியில் விட்டு விட்டு போக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னால் இந்த விஷயத்தில் நல்லதொரு வாய்ப்பினை கிடைக்கும். நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சுபமாக நடக்கும். அதனால் நீ எதையும் நினைக்காமல் சந்தோஷமாக இருந்தால் உன் வாழ்க்கையில் எல்லாம் சிறப்பானதாக தான் இருக்கும். இந்த வாராகியானவள் உனக்கு எப்பேற்பட்ட தாய் என்பதை சீக்கிரமாக நீ பார்ப்பாய். காலம் முழுவதும் என்னுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் எந்த அளவுக்கு உனக்கு இருக்கும் என்பதை சீக்கிரமாக நீ உணர்வாய். என்னுடைய பிள்ளையே, வாழ்வில் நிச்சயமாக உனக்கான ஒரு மாற்றத்தை கொடுப்பேன். ஆனால் நீ ஒன்றே ஒன்றுதான் தெரிந்து கொள்ள வேண்டும். நீ இப்பொழுது எடுத்திருக்கும் முயற்சியில் எந்த ஒரு சிறு அளவு கூட நீ நகரக்கூடாது. முன் வைத்த காலை பின் வைக்கவே கூடாது. எல்லா இடத்திலும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். இன்பம் வரும். எல்லா விஷயத்திலும் நமக்காக வாராகி இருக்கிறாள், இன்பத்தையும் தருவாள், யோகத்தையும் நிச்சயமாக தருவாள் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை நீ இப்பொழுது எடுத்து வைத்திருக்கும் முடிவில் முன்னேற்றும் பாதைக்கு போய்கொண்டு சந்தோஷமாக நீ இருக்க வேண்டும். எந்த அளவு நீ சந்தோஷமாக இருக்க போகிறாய் என்பதை நீ நீ செய்யும் விஷயமே உனக்கு காட்டும். நீ இப்பொழுது நல்ல முடிவை எடுத்து வைத்திருக்கிறாய் என் தங்கமே. சீக்கிரமாக அனைத்தையும் உன் வாழ்க்கையில் நிம்மதியாக மாற்றி காட்டுகிறேன். உன்னுடைய எதிர்காலத்திலும் சரி, உன்னுடைய அனைத்து விஷயத்திலும் சரி, நான் துணையாகத்தான் இருப்பேன். பேரும் புகழையும் கொடுத்து என்னுடைய பிள்ளையாகிய நீ எப்பொழுது செய்து கொண்டு இருக்கும் விஷயத்தில் நிச்சயமாக உன்னை தூக்கி விடுவேன். காலம் முழுவதும் உனக்கு இனிப்பான நிறைய சந்தோஷமான விஷயத்தை கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு தான் இருப்பேன். நீ நினைக்கிறாய், ஒவ்வொரு விஷயமும் ஆரம்பிக்கும் பொழுதெல்லாம் நினைக்கிறாய், இந்த விஷயம் சரியாக வருமா, அந்த விஷயம் சரியாக வருமா என்று நினைக்கிறாய். நீ ஒரு விஷயத்தை முடிவெடுத்து தானே செய்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாகவே சொல்கிறேன், நீ முடிவெடுத்து செய்யும் விஷயமானது நிச்சயம் உனக்கு நல்லதொரு மாற்றத்தை தான் தரும். ஏனென்றால் நீ எதையுமே சாதாரணமாக செய்வது கிடையாது. எல்லா விஷயத்தையுமே யோசித்து நிதானமாகத்தான் நீ செய்கிறாய். அதனால் எந்த ஒரு விஷயமும் உனக்கு எந்த ஒரு நிலையிலும் உனக்கு குறைவாக ஆகிவிடாது. நன்மைகள் உண்டாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உனக்கு கிடைக்கட்டும். தேடி தேடி ஒவ்வொரு விஷயத்திலும் ஓடி ஓடி உழைக்கிறாய். நீ ஓடி ஓடி உழைக்கும் அனைத்து விஷயமும் உனக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் தரட்டும். நான் இருக்கிறேன் என்பதை நீ உணரும் நேரம் வந்துவிட்டது. காலம் முழுவதும் உனக்கு அற்புதமான நிறைய நல்லதுகள் நடக்க ஆரம்பிக்கும். இனிமேல் என்ன தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற ஆரம்பித்து விட்டாய். இனிமேல் எல்லாவற்றையும் இன்பமாக பார்ப்ப பார்ப்பாய். அது மட்டுமல்ல, நீ இனிமேல் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் இன்பமானது உன்னை வந்து சூழும். நீயே உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் தவறாக செய்துவிட்டால் நானே வந்து சொல்வேன், இது சரியானதம்மா, இதை மாற்று செய், இதை சரியாக செய் என்று நானே உனக்கு அசிரீரியாக பல விஷயத்தை நானே உனக்கு வந்து சொல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்று நீ உணரும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து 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 லீலைகளானது நடந்து கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமானது நடந்து கொண்டும் உனக்கு நிச்சயமாக அனைத்து சுபமான விஷயங்களும் படிப்படியாக நடந்து கொண்டுதான் இருக்கும். புரிகிறதா? ஏதாவது சிறிய பிரச்சனை வந்தது என்பதற்காக எதையும் பாதியில் விட்டுவிடாதே. தொடர்ந்து எல்லா விஷயத்தையும் தாராளமாக செய். உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ எடுத்திருக்கும் ஒவ்வொரு முடிவிலும் நான் உனக்கு துணையாகவும், நான் உனக்கு பாதுகாப்பாகவும், நான் உனக்கு எல்லா வளங்களையும் அள்ளி கொடுக்கும் விதமாகவும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். என்னுடைய பிள்ளையாய், உன்னுடைய வாழ்வில் நீ நிம்மதியோடு இருப்பாய். எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு இந்த ஒரு வெற்றி கிடைக்கவில்லையே, அந்த ஒரு வெற்றி கிடைக்கவே இல்லையே என்று நினைக்கவே வேண்டாம். வெற்றிகள் என்பது நீயாக உருவாக்குவது. நிச்சயமாக இப்பொழுது நீ செய்து கொண்டு இருக்கும் விஷயம் எல்லாமே சரியான பாதையில் போய்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன்னுடைய திசையை நீ மாற்றிக்கொள்ளவே கொள்ளாதே. நிச்சயமாக உனக்கு நானே துணை. நீ வேண்டிக் கொண்டு இருக்கும் ஒவ்வொரு தெய்வமும் உனக்கு துணையாகவும் உனக்கு பாதுகாப்பாகவும் இருந்து கொண்டு உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இனிமேல் பார், எவ்வளவு அதிசயங்களும் அற்புதங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும், உன் வாழ்க்கையை செழிப்பாக்கும் என்பதை இனிமேல் தான் நீ பார்த்து வியப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளும் நடக்கவும் ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருப்பது உறுதி. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போவது உறுதி. நீ செய்து கொண்டு இருக்கும் காரியம் வெற்றி அடைய போவது உறுதி. நீ இதெல்லாம் மனதில் வைத்துக்கொள். இந்த வாராகி என்ன சொல்கிறேன் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே நடத்த ஆரம்பி. எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் வந்து கொட்டப் போகிறது என்பதை நீயாகவே பார்ப்பாய். தைரியத்தோடு இருங்கள். தைரியமான விஷயங்களாகவே செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை நீங்களே முன்னுக்கு கொண்டு வருவீர்கள். இந்த வாராகி ஆகிய நான் நிச்சயமாக உங்களுக்கு எக்காரணமும் உங்களை விட்டு போகாமல் நல்ல விஷயத்தை மட்டுமே செய்து கொடுத்து உங்களை ஒவ்வொரு நாளும் தூக்கி நிறுத்தி உங்களை வாழ வைப்பேன். இது நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த விடிய காலையில் செய்து கொடுக்கும் சத்தியமாகும். ஓம் ஜெய் வாராகி.